வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இயல் ஐந்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதிய பாடப்பகுதி தான். ஆனால் புதியது கிடையாது. ஏன்னா இது நீங்கள் வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது படித்த ஒரு பாடப்பகுதி தான். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது இந்த பகுதி உங்களுடைய பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருந்த பகுதி பெருமாள் திருமொழி அப்படிங்கிறது தான். இந்த பெருமாள் திருமொழியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார் அப்படிங்கிறவர். இந்த குலசேகர ஆழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் ஆயிரத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாசுரம் பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. இதில் இருக்கிற பாடல்கள் நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்கிறது. இவருடைய காலம் பார்த்தோம்னா எட்டாம் நூற்றாண்டு. இது எந்த இறைவனை குறித்து பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வித்துவக்கோடு அப்படிங்கிற ஊரில், கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊர், பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கிறது. குலசேகர ஆழ்வார் அங்கு உள்ள இறைவனான உய்ய வந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடுகிறார். யாராக அப்படின்னா அன்னையாக உருவகித்து பாடுகிறார். அடுத்து தமிழருடைய பண்டைய நாள்களிலிருந்து மருத்துவ ஆளுமையோடு முன்னாடி உள்ள காலங்களிலே பார்த்தோன்னா அகத்தியர், தேரையர், போகர் அப்படின்னு சொல்லி நிறைய சித்தர்கள் வந்து அந்த மருத்துவ நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. அந்த மருத்துவ நூல்களின் குறிப்புகளின்படி தான் இப்போமே சித்த வைத்திய முறைகள் நிறைய பின்பற்றப்படுகிறது. இதன் தாக்கங்கள் வந்து தமிழ் இலக்கியங்களில் நிறையவே என்ன செய்தி இருக்குது. அதே மாதிரி பக்தி இலக்கியங்கள்லையும் இந்த மருத்துவ செய்திகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு சான்றாக அமைந்தது தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடல். பாருங்கள், இந்த பாடலை பாருங்கள். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவர்கள் நோயின் நிமித்தமாக க கத்தியால் அறுத்து ஒரு அறுவை சிகிச்சை செய்வதோ அல்லது ஆழமாக காயப்பட்ட உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்கக்கூடியதை தோண்டி எடுக்கிறதுக்காக வேண்டி வெட்டுறதோ, இந்த கால்லெல்லாம் முள் குத்துனதோ இல்லை கண்ணாடி பிசுறு ஏதோ ஒன்று உள்ளே இருந்தாலோ அதை கீறி எடுக்கிறது மாதிரியான அந்த அறுத்து சுடுதல் சுடுதல்லாம் ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த ஹீட்டிங், அந்த சூடுபடுத்தி நெருப்பேற்றி வைத்து அந்த உடலில் இருக்கக்கூடிய பாகங்களை குணப்படுத்துகிற பழக்கங்களும் இருக்கிறது. அந்த மாதிரி சுட்டாலும் மருத்துவன் மருத்துவரை யாருமே வெறுக்கிறதில்லை. ஏன்னா அவர் என்னுடைய நலனுக்காக என்னை குணப்படுத்துவதற்காக இந்த முறைகளெல்லாம் கையாண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி மாளாத மருத்துவன் போல மாளாதன குறைவில்லாத காதல் கொண்டவன் போல அன்பு உடையவனாக இந்த நோயாளர்கள் இருக்கிறாங்க. அதுபோல மாயத்தால் அப்படின்னா விளையாட்டாக, ம இறைவனுடைய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி விளையாட்டால் மீளாத எனக்கு மீண்டு வர முடியாத அளவிற்கு அதிகமான துயரத்தை தந்தாலும் வித்துவ கோட்டம்மா, அதாவது வித்துவ கோட்டு ஊரில் இருக்கக்கூடிய உய்ய வந்த அன்னையே அப்படின்னு சொல்லிட்டு வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே, நான் உன்னுடைய அருளையே எப்பொழுதும் எண்ணி பார்ப்பென் அடியேனே, அடி அடியேனாக உன்னுடைய அருளுக்காக ஏங்கி கொண்டே என்ன செய்கிறேன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு குலசேகர ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். அடுத்த காணொலியில் அடுத்த ஒரு பகுதியை பார்க்கலாம். நன்றி.